அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி குரோதி ஆண்டு தமிழ் வருட பலன், நட்சத்திர ஆதாய விரய கந்தாய பலன், உள்ளது உள்ளபடி வாக்கிய பஞ்சாங்கப்படி பலன்கள் காண்போம். கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. முதலில் நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருஷம் தொழில் ஜீவனம் நன்றாக இருக்கும். நல்ல தனவரவை பெற்று மகத்தான வெற்றிகள் பெற்று சந்தோஷத்துடன் இன்புற்று வாழ்வீர்கள். அஷ்டமச்சனியின் தாக்கம் குறையும். கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு குரு பலன் வருகிறது. கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு கோச்சார கிரக நிலைகளை காணலாம். ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை 13/4/2024 இரவு 8:14 விருச்சிக லக்கணத்தில் மிருகசீரிச நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் இந்த குரோதி ஆண்டு பிறக்கிறது. குரோதி வருட கோச்சார கிரக நிலைகளை காணலாம். கும்ப ராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் பகவான் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். மீன ராசியில் ராகு புதன் சுக்கிரன். மேச ராசியில் சூரியன் குரு. மிதுன ராசியில் மிருகசீரிச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது. சித்திரை மாதம் 1ஆம் தேதி குரோதி வருடத்தின் அன்று கோச்சாரத்தில் கிரக நிலைகள். இந்த 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு வருட பலன்களும் குரு பெயர்ச்சி பலன்களும் நட்சத்திர கந்தாய பலன்களும் இந்த பதிவில் பலன்கள் காண்போம். குரோதி வருடம் விருச்சிக லக்கணத்திற்கு 4ஆம் வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி. செவ்வாய் சனி ஒரு வீட்டில் கூட்டணி சேர்ந்தாலே அது கிரக யுத்தம். சொந்த பந்த உறவுகள் முதல் சுற்று வட்டார பகுதி வரை எல்லோரிடமும் ஒரு பகையை, சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துவது.
கடக ராசிக்கு 8ஆம் இடம் அஷ்டமம். இந்த ஆண்டு அஷ்டமச்சனியின் தாக்கம் குறையும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு வேலை தொழில் மூலம் அதிக உழைப்பு, அதன் மூலம் உங்களுக்கு உடல் சோர்வு வரும். பெரும்பாலும் இந்த ஆண்டு ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் உடல் நிலையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறையா மருத்துவ செலவுகள் உடல் ஆரோக்கியத்திற்காக செய்யக்கூடிய நிலை உங்களுக்கு வரும். விருச்சிக லக்கணத்திற்கு 4ஆம் வீட்டில் செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்திருப்பது நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், மழை நன்றாக பொழியும். 4ஆம் இடம் சுபிட்சமாக இருக்கிறது. நிலபுல சொத்துக்கள் வழியில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் சுமூகமாக பேசி சொத்து பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். விருச்சிக லக்கணத்திற்கு 5வது வீட்டில் ராகு சுக்கிரன் புதன் 3 கிரக கூட்டணி. கடக ராசிக்கு 9வது வீட்டில் புதன் ராகு சுக்கிரன் 3 கிரக கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது இந்த ஆண்டை பொறுத்தவரை ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு தடைபட்டு கொண்டிருந்த சுப காரியங்கள் நடக்கும். ஒரு பல வருடமாக, ஒரு 5-6 வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த வருடம் தடையின்றி திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. விரயஸ்தானத்திற்கும் 3ஆம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் நீச்ச நிலையில் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது தைரியம் வீரியமாக செயல்படுவீர்கள். தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் துணிந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஆயில்ய நட்சத்திர அதிபதி நீச்ச நிலையில் இருந்தாலும் சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. சூரியன் குரு கூட்டணி சேர்ந்து தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டில் இருக்கும்போது இந்த குரோதி ஆண்டு ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு தொழில் வேலையில் அதிக கஷ்டப்படக்கூடிய நிலை இருக்கும். நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்தாலும் சரி, அரசு வேலையில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, நீங்களே முதலாளியாக இருந்தாலும் சரி, இந்த ஆண்டு தொழில் வேலையில் கொஞ்சம் கூடுதலாக கஷ்டப்படக்கூடிய நிலை இருக்கும். சூரியன் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது தந்தை வழி ஆதரவு உண்டு, பகை ஒடுங்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், அரசு வழியில் ஆதாயம் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். அதிகார பதவி வாய்ப்பு இந்த வருடம் உண்டு. ஜென்ம ராசி அதிபதி 12வது வீட்டிலே மறைந்திருக்கிறார். குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் ஏற்படும். 3ஆம் வீட்டிலே கேது. சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டிற்கு குரு பகவான் வருகிறார். குரு பார்வை கேது பகவானுக்கு இருக்கும்போது தைரியமாக, வீரியமாக, சுறுசுறுப்பாக, தன்னம்பிக்கையாக ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் எந்த ஒரு காரியத்தையும் உடனுக்குடன் செய்து முடித்து நல்ல பேர் எடுப்பீங்க. நீங்கள் சுபகாரியங்களுக்கு முன்னின்று எல்லாத்தையும் உங்கள் தலைமையில் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருடம் வரும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு கந்தாய பலன் காணலாம். முதல் 2%, நடு 0, கடை 4%. ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு உடல் நிலையில் சில சில பாதிப்புகள் வரும். உடல் நிலையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நடுமத்தியில் சூனியம் இருப்பதால், 0 இருப்பதால் பயம், பதற்றம், தேவையில்லாத பயத்தால் உங்களுக்கு வரவேண்டிய சில நற்பலன்கள் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆவணி முதல் கார்த்திகை வரை ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் எந்த ஒரு காரியத்திலும் குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று எடுப்பது நல்லது. அந்த காலகட்டத்தில் குருபகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். குரு வக்கரமடையும் போது ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் எல்லா காரியங்களிலும் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த ஆண்டு குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி மாலை 5 மணிக்கு மேல் குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் 2 பாதத்திலும் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு 120 நாட்கள் வக்கரகதியில் குரு பகவான் ரிஷபராசியிலேயே பின்னோக்கி சென்றுவிட்டு மீண்டும் ரிஷபராசியிலே வரப்போகிறார். குரு வக்கரமடைந்தாலும் வரக்கூடிய பலன் ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா 11ஆம் இடம் லாபம், உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானத்தில் குரு பகவான் அமரும்போது அவர் பாக்கியாதிபதி கடகராசியில் தான் உச்சமடைகிறார். 11வது வீட்டிலே பாக்கியாதிபதி அமரும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. குரு பகவான் 5ஆம் பார்வையால் 3ஆம் வீட்டை பரி செய்யும்போது இதுவரை தடைபட்டு கொண்டிருந்த, தடுத்து கொண்டிருந்த காரியங்கள் தடையின்றி ஜெயமாகும். தடையின்றி நீங்கள் வெற்றி பெற்று விடலாம். தைரியம் வீரியத்துடன் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் செயல்படுவீர்கள். புகழ் கீர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 3ஆம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை 3ஆம் இடம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கிறது. குரு பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். அங்கே சனி பகவானும் பாரி செய்கிறார்.
சனி குரு இரண்டு கிரகங்கள் ஐந்தாம் வீட்டை பார்வை செய்யும்போது திருமணம் செய்து பல வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். மருத்துவ செலவுகள் மூலம் புத்திர பாக்கியம் வருவதற்கான வாய்ப்புண்டு. கொஞ்சம் செலவு செய்யணும். இரண்டு கிரகங்கள் ஐந்தாம் வீட்டை பார்வை செய்யும்போது சனி பகவான் வந்து சீக்கிரம் எதையும் விடமாட்டார். அவரால் கொஞ்சம் செலவுகளும் ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு காட்டுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்யும்போது பூர்வ சொத்துக்கள் வழியில் சண்டை சச்சரவுகள் இருந்தால், விரோதங்கள் இருந்தால் பங்காளி, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன் தம்பியிடம் கலந்து பேசி ஒரு சுமூகமான முடிவில் நீங்கள் வந்து பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். சண்டை போட்டு கோர்ட்டு கேஸ்னு போனீங்கன்னா நீண்ட காலம் இழுக்கும். முதல்ல பார்த்துங்க. சனி பகவான் வந்து ஐந்தாம் வீட்டை பார்வை செய்யும்போது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை இல்லாமல் இந்த வருடம் பார்த்து கொள்வது நல்லது. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை கடகராசிக்கு ஏழாம் வீட்டின் மேல் விழுகிறது. நீண்ட வருடமாக பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு வரன் செட் ஆகும். உடனே திருமணம் நடக்கும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுடன் பிரிந்தவர்கள், காதலர்களுக்குள் பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். நல்ல முறையில் நிச்சயத்துடன் இந்த வருடம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து அந்நிய வன்னியமாக பிரியத்துடன் வாழக்கூடிய வாய்ப்பு ஏழாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படுகிறது. குரு பலன் வரும்போது ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, எந்த அளவு உழைக்கிறோமோ, நம்முடைய வேலை தொழிலை எந்த அளவு நேசிக்கிறோமோ அந்த அளவு குரு பகவான் பணத்தை வாரி வாரி கொடுப்பார். கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கலாம், செல்வாக்காக வாழலாம், நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கலாம். குரு பகவான் 11வது வீட்டில் இருக்கும்போது உங்களுடைய மன எண்ணங்கள் அனைத்தும் வெற்றியடையும். உபஜயஸ்தானம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிறது. இரண்டாம் தர வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் தர திருமணம் நடக்கும். மூத்த உடன் பிறந்தவர்கள் வழியில் சண்டை சச்சரவு இருந்தால் அதெல்லாம் தீரும். அண்ணன் அக்கா மூத்த உடன் பிறந்தவர்களால் கடக ராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல ஆதரவுகள் உண்டு. குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வையால் கடகராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வை செய்யும்போது கூட்டு முயற்சியால் கூட்டு தொழிலால் கணவன் மனைவிக்குள் ஒன்று சேர்ந்து ஒரு வேலை ஒரு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு வந்து அபரிவிதமான செல்வங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சிறிய கடையாக இருந்தாலும் சரி பெரிய அளவு விரிவுபடுத்தலாம். அதே மாதிரி சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த வருடம் வந்து தொழிலை விரிவுபடுத்தலாம். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல செல்வாக்குகளை கொடுக்க போகிறது. தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். வீட்டில் செல்வம் சேரும். அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த குரோதி வருடம் கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு காட்டுகிறது. உங்கள் வேலை உங்கள் தொழில் கஷ்டப்பட்டு உழைங்க, அதற்குண்டான ஆதாயம் இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு. வருட பிற்பாதி கடை கந்தாயம் உங்களுக்கு 4% இருக்கும்போது கடகராசி என்பர்கள் பிற்பாதி சேமிப்புகள் உயரும். தேவைக்கு மீறி பணம் சேமித்து கொள்ளலாம், செல்வாக்கு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.